நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் நிபந்தனைக்கு உட்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். 21 சென்ட் இடத்தின் மொத்த விலையே 7,30,000 தாங்க. இது புஞ்சை நிலம். இந்த இடம் காஞ்சிபுரம் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய ஃபுல் அட்ரஸையும் மற்ற தகவல்களையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய நோட்டிஃபிகேஷன் வராதவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த இடம் காஞ்சிபுரம் மாவட்டமில் காஞ்சிபுரத்தில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும், செங்கல்பட்டில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும், உத்திரமேரூருக்கு நியரில் கரெக்டாக உத்திரமேரூரில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 21 சென்ட் இருக்குது. இது புஞ்சை நிலம். இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா 7,30,000ங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.